ஹாய், தூத்துக்குடி மீனவர் பொண்ணு பேசுகிறேன். உங்கள் santhana selvi Sakthivel கிச்சன்லேருந்து இன்றைக்கி வந்து பாறை மீனில் வந்து இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். பாறை மீன் பாறை மீன் பொரியல். இது வந்து லேனா பாறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து மஞ்சவால் மஞ்சவால் பாறை. சூப்பராக இருக்கும் இந்த மீன் பொரியலுக்கு. இன்றைக்கி வாங்க சாப்பிட்டு இன்றைக்கி வீடியோ போட போகிறோம். வாங்க இப்போ வெட்ட போகிறோம் மீனை. எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். சிசர் வச்சு தான் வெட்டுவேன். முள்ளை முள் வந்து கையில் பட்டுரும், அதனால் சிசர் வச்சு வெட்டுவோம்.
என்ன சொல்கிற நீ பா?
வெட்ட முடியாது, உரமாக இருந்தால் தான் வெட்ட முடியும் மீன். இதுதான் முள். இந்த முள்ளெல்லாம் கொஞ்சம் குத்தாது, இதில் கூட குத்தாது முள். இந்த சைடு வந்து முள் இருக்கும். இந்த முள்ளை வந்து நம்ம கத்தி வச்சு தான் இப்படி வெட்டணும். கத்தி வச்சு நல்லா அழகாக வெட்டி எடுக்கணும் இந்த மீன். அதில் இல்லையா முள், அப்படி தான் வெட்டணும் இந்த முள்ளை. நானும் இந்த பாறை மீன் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வைப்போன்னு பார்த்தோம். இன்றைக்கி சாம்பார். இன்றைக்கி வந்து இப்போ சாம்பாரில் வந்து சுரைக்காய் போட்டு வச்சிட்டோம். சுரைக்காய் சாம்பார், சுரைக்காய் சாம்பாரும் பாறை மீன் பொரியலும். எனக்கு கொஞ்சம் கஞ்சி கிடக்கு, கஞ்சியை குடிக்கலான் இருக்கேன். பாறை மீனை வச்சு நான் கொஞ்சம் கஞ்சை குடிச்சிடணும் காலையிலக்கு சாப்பாட்டுக்கு நம்மளுக்கு. ஃபேன்சி கடை ஓப்பன் பண்ணனால நல்லா சாப்பிட்டு காட்ட முடியல, வீடியோ எடுக்கவே முடியலை. காலையிலே எடுத்துருவோன்ட்டு எடுத்தாச்சு. ஐயா சும்மா வெட்டிக்கணும். இதுதான் இந்த மஞ்சள் மஞ்சள் மஞ்சவால் பாறைங்கிற. அப்போ அந்த பாறை வந்து இதுக்கு மூஞ்சிய பாருங்க, சிறுசாக இருக்கும். இது வந்து கண்ணாடி பாறையோடு சேர்ந்தது. ஆனால் இது கண்ணாடி பாறை கிடையாது, லேனா பாறைன்னு சொல்லுவோம். இது மூஞ்ச பாருங்க எப்படி இருக்குன்னு, இது மூஞ்ச பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒல்லியாக இருக்கும், சப்பட்டி.
அதில் உள்ள அசடுகள் சினையும் இருந்திருக்கும் போல. இதுதான் அந்த மீனில் உள்ள பூ. அந்த பூவை கழுவி போட்டு நல்லா பொரிச்சோன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மீனை வெட்டி கல் உப்பு போட்டு உரைக்கணும். கல் உப்பு போட்டு நல்லா உரசணும். இந்த மாங்குகள் போயிடும். இந்த மீனில் உள்ள இந்த வழு மலைக்கட்டி மாங்கு போயிடும். இலை கொண்டே இருக்கிறோம். இப்போ பொரித்து சாப்பிடுவோம், வாங்க பார்க்கலாம். கஞ்சி கிடக்கான்னு தெரியவில்லை. கஞ்சி கிடக்கு, ஒரு கோப்பை கிடக்கான். இன்னைக்கு போட்டு மாற்றிட வேண்டியதுதான். மீனை ரெண்டு துண்டு அடித்து காலையில் சாப்பாடு உங்களுக்கு. இந்த நெட்டி, கழுத்து நெட்டி, இந்த மண்டை சூப்பராக இருக்கும் சாப்பாட்டுக்கு துண்டோட. நான் நெட்டி தான் விரும்பி சாப்பிடுவேன், மண்டையும் நெட்டியும். ரங்கா சிக்கன் பொடி, மீன் பொடி, ரங்கா மீன் பொடி. இந்த மீன் பொடியில் தான் இப்போ இதை போட்டு இன்றைக்கி பொரிக்க போகிறோம். மித்த மிளகுத்தூள் வத்தத்தூள் எல்லாம் உங்களுக்கு பொரித்து காட்டியிருக்கேன். மீனை பொரிச்சிருவோம். ஃபுல்லாக விரசிட வேண்டியதுதான். அதிலே ம மசாலையிலேயே உப்பு உப்பு எல்லாமே இருக்கும். நம்ம எதுவுமே சேர்க்க வேணாம். சட்டியை காய வச்சாச்சு. எண்ணெயை ஊற்றுவோம், மீனை பொரிப்போம். இப்போ மண்டையை போடுறேன். சூடாயிட்டா? ம் இப்போ நெத்தி நெத்தி பொரிப்போம். இன்றைக்கி வந்து சொரைக்காய் சொரைக்காய் போட்டு சாம்பார், வேறு ஒன்றும் கிடையாது. தக்காளி, மிளகா, வெள்ளைப்பூடு, வெங்காயம் போட்டுருக்கு. சொரைக்காய் போட்டு இன்றைக்கி சாம்பார். வாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு வாங்க. வரமாட்டேங்க சாப்பிட. பாருங்கள், சூப்பராக இருக்கும் சொரைக்காய் குழம்பு. இப்போ கடை திறக்க போனதுனால காலையிலே உங்களுக்கு சாப்பாடை வச்சு காட்டி சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு கஞ்சியை தான் குடிக்கணும். சாப்பிடுவோம் வாங்க.
எடுக்க போகிறோம். மீன் வெந்திருக்கும், எடுத்து சாப்பிட போகிறோம். வாங்க. மீன் மீனை பொரிச்சாச்சு, இப்போ சாப்பிட போகிறோம். இந்த பாருங்க, கஞ்சிக்கு சொரைக்காய் கூட்டு, சொரைக்காய் குழம்பு, சாம்பார், சொரைக்காய் சாம்பார். இன்றைக்கி சொரைக்காய் சாம்பார் வச்சு இன்றைக்கி உங்களுக்கு சொரைக்காய் சாம்பார் வச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்க. கஞ்சி, கஞ்சிக்கு தான் சொரைக்காய் சாம்பார். மீன் மண்டை சூடாக இருக்குது. இந்த மண்டையை வந்து அரை வேக்காட்டில் தின்னோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ கொ கொஞ்சம் வேகமாக தான் இருக்குது. காலையில் நல்ல சாப்பாடு, மீன் பொரித்து கஞ்சி, சொரைக்காய் சாம்பார் கொண்டா கொண்டான்னு தும்போம். மீன் இல்லாட்டா சோறு இறங்காது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இந்த வீடியோ. இப்போ வீடியோ போடுறேன்னு போட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஃபேன்சி கடை திறந்தனால போடலை. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் சொல்லி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.